உலகின் அனைத்து நாடுகளிலிருந்தும் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பரஸ்பர தீர்வை வரிகளை விதிக்க ஏப்ரல் இரண்டாம் திகதி அமெரிக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்தார். இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட வரி நாற்பத்தி நான்கு சதவீதமாக காணப்பட்டது. இலங்கை பிரதிநிதிகள் குழு ஒன்று வரி தொடர்பிலான கலந்துரையாடலை ஆரம்பிக்க அமெரிக்கா சென்றதுடன் இதன் விளைவாக அமெரிக்கா பதினான்கு சதவீதத்தால் வரிகளை குறைக்க நடவடிக்கை எடுத்தது. அந்த தீர்மானத்தின் மூலம் வரி முப்பது வீதமாக குறைக்கப்பட்டது. நிலைமை சிறப்பாக இருந்தாலும் இலங்கை ஏற்றுமதி பொருட்களுடன் போட்டியிடும் நாடுகள் மீது விதிக்கப்படும் வீதத்துக்கு ஏற்ப அதனை மேலும் குறைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக அரசாங்கம் பின்னர் அறிவித்தது. இரு நாடுகளுக்கும் இடையிலான எதிர்கால உறவை பொறுத்து வரிகளை மேலே அல்லது கீழ் திருத்தம் மேற்கொள்ளலாம் என அமெரிக்க ஜனாதிபதி அப்போது கூறினார்.
මෙසේ තීරුබදු ක්‍රමයක් පනවලා තියෙනවා කියලා.
இவ்வாறு தீர்வை வரி அறிவிக்கப்பட்டவுடன் தொழில்துறையினர் மற்றும் வர்த்தகர்களை அழைத்து ஜனாதிபதி அனைவரின் கருத்துக்களையும் பெற்றுக்கொண்டார். அதற்காக ஒரு விசேட குழு நியமிக்கப்பட்டது. மத்திய வங்கியின் ஆளுநர், ஜனாதிபதியின் பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமுவ, வர்த்தக அமைச்சின் செயலாளர் விமலேந்திர ராஜா மற்றும் அமெரிக்காவுக்கான இலங்கை தூதர் மஹிந்த சமரசிங்க ஆகியோருக்கு எனது விசேட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த குழு முயற்சியின் விளைவாக நாங்கள் மிகச்சிறந்த நிலையை அடைய முடிந்தது. அந்த வரையறுக்கப்பட்ட காலத்துக்குள் பல அரசு நிறுவனங்கள் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டன. அமெரிக்க தரப்பிலிருந்தும் எங்களுக்கு சிறந்த ஆதரவு கிடைத்தது. இது ஒரு நாடாக நாம் அடைந்த பாரிய வெற்றியாகும். இந்த சதவீதத்தை மேலும் குறைக்க எவ்வாறான வழிமுறைகள் உள்ளன என்பதனை எதிர்காலத்தில் அமெரிக்க தரப்புடன் கலந்துரையாட நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இது தொடர்பாக இன்னும் பல விடயங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் எமது குழுவும் அமெரிக்க தரப்பில் எங்களோடு தொடர்புடைய குழுவும் தொடர்ந்தும் அது தொடர்பில் கலந்துரையாடி மிகச்சிறந்த நிலைமை அடைய முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
ඉතාම හොඳ මට්ටමකට මේක ගෙනියන්න අපි බලාපොරොත්තු වෙනවා.
அமெரிக்கா விதித்துள்ள புதிய தீர்வை வரியினால் நாடு என்ற வகையில் ஆடை ஏற்றுமதிக்கு அதிகம் தாக்கம் செலுத்தப்படுகிறது. இலங்கை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களின் மொத்த பெறுமதி மூன்று அல்லது மூன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர் பெறுமதியானது. இதில் இரண்டு பில்லியன் ஆடை ஏற்றுமதி மூலமே கிடைக்கிறது. இந்த புதிய வரி விதிப்பு ஏனைய போட்டிமிகு ஆடை ஏற்றுமதி நாடுகளுடன் நாங்கள் ஒப்பிட்டு பார்ப்போம். அமெரிக்காவுக்கு தற்போது பிரதான ஆடை விநியோகஸ்தராக விளங்கும் சீனாவுக்கு ஐம்பத்தோரு வீத தீர்வை வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு பிரதான ஆடை ஏற்றுமதி நாடான வியட்நாமுக்கு இருபது வீத தீர்வை வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக வியட்நாம் அமெரிக்காவின் பொருட்களுக்கு எவ்வித வரியையும் அறவிடாமல் முழுமையான வரி விலக்கை வழங்கியிருக்கிறது. மூன்றாவது ஆடை ஏற்றுமதி நாடான பங்களாதேஷுக்கு இருபது வீத தீர்வை வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏனைய ஆடை ஏற்றுமதி நாடுகளான இந்தோனேஷியா மற்றும் கம்போடியாவுக்கு பத்தொன்பது வீத தீர்வை வரி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் ஒரு பிரதான ஆடை ஏற்றுமதி நாடான இந்தியாவுக்கு இருபத்தைந்து வீத தீர்வை வரியும் பாகிஸ்தானுக்கு பத்தொன்பது வீத தீர்வை வரியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
අපේ අරමුණ වෙලා තිබුණේ පර්සන්ටේජ් එක වඩා කලාපය තුළ තියෙන වෙළඳපොළ තරඟකාරීත්වය
எங்கள் நோக்கம் சதவீதத்தை விட பிராந்தியத்தில் சந்தை போட்டித்தன்மையை பேணுவதாகும். அந்த இலக்கை எங்களால் அடைய முடியும்.
මේ ගමන ඉදිරියට යන්න ඔබ්ජෙක්ටිව් එක අචීව් කරගන්නට උචිත අවස්ථාව ලැබුණා.
பிராந்தியத்தில் உள்ள ஏனைய நாடுகளோடு ஒப்பிடும் பொழுது இந்த சதவீதம் குறிப்பிட்ட வரையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சந்தையை அந்த நாட்டில் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு திறக்க வேண்டிய அவசியம் இருந்தது.
කලාපයේ රටවල් වලට සාපේක්ෂව රේන්ජ් එක තමයි වෙලා තියෙන්නේ.
ஒரு வர்த்தக இடைவெளி உருவாக்கப்பட்டது. எனினும் அதற்கான தீர்வுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
පාර්ශවයට ලංකාවට තියෙන වගේම මේ රටේ අපි තියෙන ව්‍යාපාරිකයන්ට, ආයෝජකයන්ට ලංකාවේ වෙළඳපොළ ඕපන් කිරීමේ අවශ්‍යතාවයක් වෙලා තිබුණා.
மேலும் இந்த சவால்களோடு வாய்ப்புகளும் உருவாக்கப்பட்டுள்ளன என்பதனை வர்த்தக சமூகத்திலிருந்து நாங்கள் அறிந்து கொண்டோம். இந்த பேச்சுவார்த்தைகளின் பொழுது புதிய வர்த்தக வாய்ப்புகள் உருவாகியுள்ளன, புதிய முதலீட்டு வாய்ப்புகள் உருவாகியுள்ளன.
වෙළඳ පරතරයක් ගොඩනැගිලා තිබුණා. ඒ වලින් පිළියම් සොයාගෙන මේ චැලෙන්ජස් එක්කම ඔපචුනිටිස් ලැබිලා තියෙන බව අපිට දැනගන්නට ලැබුණා.
மேலும் இலங்கைக்கு முதலீடுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உருவாகியுள்ளன. இலங்கை வர்த்தகர்களோடு இதற்கு இணையாக இதுபோன்ற பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுகின்றன. இது மிகவும் திருப்திகரமான சூழ்நிலையாகும்.
ව්‍යාපාරිකයන් ප්‍රජාව තුළින්ම මේ සාකච්ඡාව යන අතරේ අලුත් ව්‍යාපාරික අවස්ථාවන් බිහි වෙලා තියෙන බව, ආයෝජන අවස්ථාවන් බිහි වෙලා ලංකාවට ආයෝජනයන් පවා අවස්ථාව ශ්‍රී ලාංකික මේ තුලින් අවස්ථාව ලැබෙයි කියලා ලොකු විශ්වාසයක්.
எதிர்காலத்தில் இரண்டு நாடுகளுக்கும் நன்மைகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். இது பிராந்தியத்தில் சந்தை போட்டித்தன்மையை பேணுகையில் முன்னேற வாய்ப்பளிக்கும் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது.
அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த டெரிஃப் இருபது வீதமாக குறைவடைந்திருக்கின்றது. இதனூடாக இலங்கையினுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்படக்கூடிய ஒப்பீட்டு ரீதியான நன்மைகள் என்ன?
எங்களுக்கு இப்போ இருக்கிற நீங்கள் வரி தீர்வத்தொகை விகிதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட போட்டியாக அமெரிக்கா சந்தைக்கு பிரவேசிக்கின்ற நாடுகள் எல்லாவற்றுக்கும் சமமான ஒரு தன்மையில் தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். அதால் எங்களுக்கு ஏப்ரல் ரெண்டாம் தேதிக்கு முன்னுக்கு இருந்த நிலைமையை நாங்கள் வரியை கூடினாலும் அந்த நிலைமையை நாங்கள் திரும்ப கொண்டு வந்திருக்கோம். நாற்பத்தி நாலு இருந்து இருபது வீதத்தை கொண்டு வந்ததில் நாங்கள் அடைந்து கொண்ட எங்களோட நன்மை அதுதான். ஆகவே நாங்கள் இப்போ அந்த போட்டித்தன்மை எங்களுக்கு சமமாக இருக்கிறனாடியே நாங்கள் அதிலிருந்து எங்களோட ஏற்றுமதியாளர்கள் அந்த சந்தையில் அதே வாய்ப்பினை கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் பாதிப்பு ஏற்படாத வகையில் தான் எங்களோட முயற்சி நடந்துருக்கு. அப்போ அதைத்தான் எங்களுக்கு ஒப்பீட்டு ரீதியாக எங்களுக்கு கிடைச்ச நன்மை என்று சொல்லலாம். இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டே இருக்குது. அப்போ இன்னும் சில அடைவுகளை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது.
கிடைத்துள்ள தீர்வை வரியினூடாக எவ்வாறு பலனை பெற்றுக் கொள்வது? நிதி அமைச்சின் செயலாளர் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
අපිට හොඳ අවස්ථාවන් දෙකක් ලැබිලා තියෙනවා. එකක් තමයි එක අඩුවීම තුලින් අපිට ලැබුණු ප්‍රතිලාභය.
எமக்கு சிறந்த இரண்டு சந்தர்ப்பங்கள் கிடைத்துள்ளன. ஒன்று, தீர்வை வரி குறைக்கப்பட்டமையினூடாக கிடைத்த நன்மை.
ඒ වගේම තමයි අපේ ව්‍යාපාරිකයන්ට ඒ සමබිමක් නියත වෙලා තියෙනවා.
அதே போன்று பிராந்தியத்தில் ஏற்றுமதியுடன் தொடர்புடைய ஏனைய நாடுகளுக்கு இணையாக எமது வர்த்தகர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது.
රීජන් එකේ එකට සම්බන්ධ වෙලා ඉන්න අනිත් රටවල් එක්ක අපි බලාපොරොත්තු වෙනවා අපේ ඉන්ඩස්ට්‍රීස් එක්ක සාකච්ඡා කරගෙන මේ ලැබිලා තියෙන අවස්ථාවෙන් කොහොමද උපරිම ප්‍රයෝජනය ලබාගන්නේ කියලා.
வர்த்தகத்துறை சார்ந்தவர்களோடு கலந்துரையாடி கிடைத்துள்ள சந்தர்ப்பத்தை அதிகபட்சமாக எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது என்பது தொடர்பில் சிந்திக்கின்றோம். ஒரு பக்கத்தில் எமது அதிகளவிலான ஆடைகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன.
එක පැත්තකින් අපි දන්නවා අපේ ඇඳලුම් වලින් විශාල ප්‍රමාණයක් යු එස් වලට යනවා.
எமது நாட்டின் ரப்பரும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது.
අපේ රබර් නිෂ්පාදන වලින් විශාල ප්‍රමාණයක් යු එස් වලට යනවා.
அதே போன்று எமது கடல் உணவுகளும் அதில் அடங்குகின்றன. அவற்றை போன்றே பல பொருட்களும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன.
ඒ වගේම අපේ සීෆුඩ් වලින් ප්‍රමාණයක් තියෙනවා.
கிடைத்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி திட்ட வரைவொன்றை தயாரித்து இலங்கை வர்த்தகர்களை ஈடுபடுத்தி எஞ்சியவற்றை நிறைவு செய்ய முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
අපේ තව ඒ වගේ භාණ්ඩ ගණනාවක් තියෙනවා. මේ ලැබුණු අවස්ථාවෙන් උපරිම ප්‍රයෝජනයක් ගැනීම සඳහා රෝඩ් මැප් එකක් සූදානම් කරගෙන අපි බලාපොරොත්තු කියලා අපි බලාපොරොත්තු වෙනවා.
මේ වන විට සියයට පහළොවක ක්‍රියාත්මක වෙමින් පැවතියත් ඔබතුමාලට දක්වලා තියෙනවද මේ මේකත් එකතුව ක්‍රියාත්මක?
தற்போது பதினைந்து வீத வரி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போதுள்ள இருபது வீத வரியும் அதனுடன் இணைந்த வகையில் நடைமுறைப்படுத்தப்படும் என உங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதா?
මේ බදු විශේෂයෙන්ම ලංකාව ලාභයෙන් යන දෙයක් නෙමෙයි, ලෝකයේ රටවල් විශාල ප්‍රමාණයකට මේ බදු බලපානවා.
வரிகள் இலங்கைக்கு மாத்திரம் உரித்தானவை அல்ல. உலகிலுள்ள பல நாடுகளுக்கு இந்த வரி தாக்கம் செலுத்துகின்றது. அந்த நாடுகளுக்கு மேலதிகமாகவும் வரி அறவிடப்பட்டுள்ளது.
එතකොට ඒ රටවලට දැනට තියෙන බදු වලට අමතරව නම් තව බද්දක් පැනවෙන්නේ මේ සමස්තයටම අදාළ කාරණයක්.
எனினும் எமது போட்டித்தன்மைக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும் என நினைக்கவில்லை. தவறான கருத்துக்களை சமூகமயப்படுத்த சிலர் முயல்கின்றார்கள்.
ඒ නිසා මේ තරගකාරීත්වයට එවැනි දෙයක් තුළින් බාධාවක් වෙයි කියලා නෑ.
சிலர் இதனை நெருக்கடிக்குள்ளாக்க முயல்கின்றார்கள். நாட்டை பரந்த கண்ணோட்டத்தில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு செல்லும் பயணத்தை ஸ்திரப்படுத்த எவ்வாறான மாற்றங்களை செய்ய வேண்டும் என்பது தொடர்பிலேயே கலந்துரையாடினோம்.
වැරදි තොරතුරු ජනගත කරන්නට අපිට පේනවා සමහර පිරිසක් උත්සාහ කරන බව. එක තැනකට අපිට ඒ පැත්තට තමයි අපි මේ සාකච්ඡාව කරගෙන ගියේ.
அரச நிதி தொடர்பான தெரிவுக்குழுவின் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினருமான கலாநிதி ஹர்ஷ டி சில்வா இலங்கை அடைந்துள்ள இந்த வெற்றி தொடர்பில் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்தார்.
අපි සතුටු වෙනවා ශ්‍රී ලංකාවේ පුරවැසියෝ හැටියට ඇමරිකාවට තීරු බද්ද සියයට විස්ස දක්වා අඩු කර ගැනීම සම්බන්ධයෙන්.
அமெரிக்கா தீர்வை வரியை இருபது வீதமாக குறைத்தமை தொடர்பில் இலங்கை பிரஜைகள் என்ற வகையில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
මම මේක දකින්නේ දේශපාලන කෝණයකින් නෙමෙයි.
அரசியல் ரீதியாக நான் இதனை பார்க்கவில்லை. எனினும் நாட்டின் பொருளாதாரம் வெற்றி பெற எதிர்காலத்தில் இது முக்கியமான பிரச்சனையாக இருக்கும்.
නමුත් රටේ ආර්ථිකය ජයග්‍රහණය කරන්න ඉදිරියේදී අත්‍යවශ්‍ය කාරණාවක් හැටියට තමයි මම දකින්නේ.
எமது பிராந்தியத்திலும் அமெரிக்க சந்தையிலும் போட்டியிடும் ஏனைய நாடுகளோடு ஒப்பீட்டளவில் நேர்மறையான நிலைக்கு வர விரும்புகின்றோம்.
අපිට අවශ්‍ය වෙලා තිබුණේ අපේ කලාපයේ සහ තරඟ කරන්න පුළුවන් තැනක තමයි ඉන්නේ.
அது ஒரு சிறந்த விடயமாகும்.
ඉතින් ඒක හොඳයි.
அமெரிக்கா இலங்கைக்கு விதித்த பரஸ்பர தீர்வு வரி இருபது வீதமாக குறைக்கப்பட்டமை தொடர்பில் மகிழ்ச்சி அடைவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவிக்கின்றார். எனினும் இலங்கை ஏற்றுமதியாளர்கள் உண்மையான நன்மையை அடைய வேண்டுமாயின் வரி வீதத்தை பதினைந்து வீதமாக குறைப்பதற்கு அமெரிக்காவுடன் தொடர்ந்தும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டுகின்றார்.
கடந்த மார்ச் மாதம் நாங்கள் இந்த தீர்வு வரி சம்பந்தமான கலந்துரையாடல்களை அமைச்சு மட்டத்தில் நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். அந்த வேளையிலே பலர் இந்த விடயம் தொடர்பாக ஏளனம் செய்திருந்தார்கள். இந்த விடயத்தை அரசாங்கம் அணுகாது, அணுக முடியாது, அணுகக்கூடிய நபர்கள் இங்கு இல்லை என்கின்ற பல்வேறு தரப்பட்ட விமர்சனங்களை, போலி விமர்சனங்களை, குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார்கள். இது எவ்வாறாயினும் நாங்கள் இந்த விடயத்திலே நாங்கள் மிகவும் வெற்றிகரமாக நாங்கள் செய்திருந்தோம். ஆகவே இந்த வேளையிலே அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் இது சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் நாங்கள் இந்த இந்த விடயத்தில் நமக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நாங்கள் நன்றிகளை நாங்கள் கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.
விசேஷமாக பெருந்தோட்டத்தை எடுத்துக்கொண்டால் தேயிலை ஏற்றுமதிக்கான வரி முற்றிலுமாக நீக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு முக்கியமான விடயமாக நாங்கள் மேற்கொள்கின்றோம். அதாவது அமெரிக்க அரசு எமக்கு விதித்த இந்த வரியினூடாக நாங்கள் பொருளாதாரத்தை இழந்து மீண்டும் நாடு ஒரு பொருளாதார சிக்கலுக்கு உட்பட்டு மீண்டும் ஒரு ஆட்சி மாற்றம் நிகழலாம் என்று ஒரு பகல் கனவை கண்டு கொண்டிருந்த எதிர்க்கட்சியினருக்கு இன்றைக்கு ஒரு பாரிய அடியாக இந்த அறிவிப்பு வந்திருப்பதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இறக்குமதியை விட நமக்கு ஏற்றுமதி முக்கியம். ஏற்றுமதி செஞ்சால் தான் எங்களுக்கு டாலரை கொண்டாடலாம். ஆகவே அந்த ஏற்றுமதி செய்வதற்கு எங்களுக்கு பொருளாதார அபிவிருத்தி செய்யணும்னா கட்டாயம் அமெரிக்கா அது ஐரோப்பிய போன்ற நாடுகளுடைய வரி விகிதத்தை குறைக்கணும். ஆகவே இந்த இருபது சதவீதமாக வந்ததை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் இன்றைக்கு ஐரோப்பாவில் ஜிஎஸ்பி பிளஸ் இருக்கின்றது, அதையும் அடுத்த கட்டத்தில் நடவடிக்கை எடுப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்க வேண்டும். அந்த பொருளாதார உற்பத்தி வலுவடையும்.
எங்களுடைய எதிர்கட்சியினர் இவர்களுக்கு இன்னமும் ராஜதந்திரம் கிடையாது, நண்பர்கள் கிடையாது, உதவிகள் கிடையாது, அதனால வேண்டி இவர்கள் மேலும் நெருக்கடிக்குள்ளாக போகின்றார்கள் என்ற விதமான பதங்களில் பேசினார்கள். யார் எதை எவ்வாறு குறிப்பிட்ட போதிலும் கூட நாட்டுக்கான வெற்றி இன்றைக்கு கிடைத்திருக்கின்றது. அதற்கு எங்களுக்கு மகிழ்ச்சி அடையக்கூடிய செய்தியாகவும் இருக்கின்றது. எங்களுடைய நிதி அமைச்சின் அதிகாரிகள் இரவு பகல் என்று பாராது இதற்காக உழைத்தார்கள், போராடினார்கள், பேசினார்கள். அதனால் முதலில் அந்த அதிகாரிகளுக்கு, அந்த நிதியமைச்சினுடைய செயலாளர்களுக்கு முதலில் நாங்கள் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்தாகும்.
அமெரிக்காவின் தீர்வை வரியை குறைத்துக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக நிறைவு செய்தமைக்காக அரசாங்கத்தையும் பேச்சுவார்த்தை குழுவையும் பாராட்டுவதாக ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி வெளியிட்டுள்ள புதிய வரி உத்தரவுகள் தொடர்பில் அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டுமென ஐக்கிய தேசிய கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவுகளில் காணப்படும் வர்த்தக மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் குறித்தும் தெளிவான அறிக்கையை வெளியிடுமாறு ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அலுமினியம், மோட்டார் சைக்கிள் உள்ளிட்ட பொருளாதாரத்தின் பல துறைகளை இந்த பரஸ்பர தீர்வை வரி பாதிக்கும் என கனடிய பிரதமர் கூறினார். சட்டவிரோதமாக போதைப் பொருட்கள் அமெரிக்காவுக்குள் உள்நுழைவதை தடுக்க கனடா எந்த நடவடிக்கையையும் எடுக்காமையே இந்த தீர்வை வரி அதிகரிப்புக்கு காரணம் என வெள்ளை மாளிகை குற்றம் சாட்டியது. இதேவழி தமது நாட்டுக்கு விதிக்கப்பட்ட தீர்வை வரி தொடர்பில் நியூசிலாந்து எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நியூசிலாந்துக்கு பதினைந்து வீத தீர்வை வரியை அறிவித்தார். தமது நாட்டுக்கு விதிக்கப்பட்ட தீர்வை வரி அவசியமற்ற ஒன்று என நியூசிலாந்து வர்த்தக அமைச்சர் டாம் மேக்லி தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நியூசிலாந்துக்கு பத்து வீத தீர்வை வரியை அறிவித்தார். வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையின் பிரகாரம் அது ஐந்து வீத அதிகரிப்பாகும். தனது நலன்களை பாதுகாக்க உலக வர்த்தக அமைப்புடன் தொடர்புடைய நடவடிக்கைகளை பரிசீலிப்பதாக பிரேசில் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அமெரிக்காவுடன் தீர்வை வரி தொடர்பிலான பேச்சுவார்த்தைகள் இன்னும் நிறைவடையவில்லை என தாய்வான் கூறுகின்றது. தாய்வான் மீது அமெரிக்கா விதித்துள்ள இருபது வீத தீர்வை வரி தற்காலிகமானது எனவும் அந்த நாடு தெரிவிக்கின்றது. எதிர்காலத்தில் பேச்சுவார்த்தைகள் மூலம் அது குறைக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா இதற்கு முன்னர் தாய்வான் மீது முப்பத்தி இரண்டு வீத தீர்வை வரியை விதித்திருந்தது. அமெரிக்கா விதித்துள்ள புதிய தீர்வை வரி வீதங்கள் தமக்கு கிடைத்த வெற்றி என மலேசியா தெரிவித்துள்ளது. அமெரிக்கா மலேசியா மீது பத்தொன்பது வீத தீர்வை வரியை அறிவித்தமையை அடுத்தே மலேசியா இவ்வாறு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் புதிய தீர்வை வரிக்கு உடன்படுவதாக கம்போடியா தெரிவித்துள்ளது. இது தனது நாட்டு மக்களுக்கும் பொருளாதாரத்திற்கும் சிறந்த செய்தி என கம்போடிய பிரதமர் ஹூன் மேட் தெரிவிக்கின்றார். கம்போடியா மீது அமெரிக்கா பத்தொன்பது வீத தீர்வை வரியை அறிவித்திருந்தது.